உங்கள் ஜென்ம ராசி. ராசிகளின் மொத்த எண்ணிக்கை பனிரெண்டு. நீங்கள் பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் பயணிக்கின்றாரோ அதுவே உங்களின் ஜென்ம ராசியாகும். ஜாதகத்தில் ராசியின் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். சந்திரன் சிம்ம ராசியில் பயணிக்கும் போது பிறப்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உங்கள் ஜென்ம நட்சத்திரம். ஒவ்வொரு ராசியிலும் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் உள்ளன. ஆக பனிரெண்டு ராசிகளில் மொத்தம் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் இடம்பெறுகின்றன. நீங்கள் பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த நட்சத்திர பாதத்தில் பயணிக்கின்றாரோ அதுவே உங்களின் ஜென்ம நட்சத்திரமாகும். உங்கள் லக்னம். சூரியன் இருக்கும் ராசியில் முதல் லக்னம் தொடங்கி பனிரெண்டு ராசிகளில் பனிரெண்டு லக்னங்கள் அமைகின்றன. ஒவ்வொரு லக்னமும் இரண்டு மணி நேரம் வீதமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு லக்னங்கள் உருவாகின்றன. ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். சூரியன் சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் இருக்கும். சூரிய உதயத்திலிருந்து முதல் இரண்டு மணி நேரம் முதல் லக்னம் பிறக்கும். சித்திரை மாதத்தில் அந்த முதல் இரண்டு மணி நேரத்தில் பிறப்பவர்கள் மேச லக்னக்காரர்கள். அடுத்த இரண்டு மணி நேரத்தில் பிறப்பவர்கள் ரிஷப லக்னக்காரர்கள். Thanks for watching. Please like, share, follow and subscribe.